நீலகிரி மாவட்டம் உலக அளவில் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக திகழ்ந்து வருகிறது. உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் ஆண்டுதோறும் 35 லட்சத்திற்கும் மேல் சுற்றுலா பயணிகள் உதகைக்கு சுற்றுலா வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தாவரவியல் பூங்கா, தொட்டபெட்டா, படகு இல்லம் போன்ற சுற்றுலா தலங்களுக்கு மட்டுமே சென்று ரசித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் நீலகிரி மாவட்டத்தில் மேலும் பல சுற்றுலா தலங்களை உருவாக்க சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் தலைமையில் சுற்றுலாத்துறை இயக்குநர் சமயமூர்த்தி IAS, Nilgiri மாவட்ட ஆட்சியர் அருணா ஆகியோர் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தனியார் பங்களிப்புடன் உதகை படகு இல்லத்தில் நடைபெற்று வரும் சாகச விளையாட்டு பணிகளையும் புதிதாக அமைக்கப்படும் ஜிப்லைனிங் பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் படகில் தேனிலவு படகு இல்லம் சென்று அப்பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் மரவீட்டு பணிகளையும் ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது கூடுதல் ஆட்சியர் கௌசிக் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இந்த கோத்தகிரி, குன்னூர் மற்றும் மயிலா போன்ற பகுதிகளெல்லாம் சென்று அந்த ஏன்னா ஒரே இடத்துல இப்போ எல்லாம் வர்றவங்க பூரா எங்கே பார்த்தாலும் ஊட்டி வந்துடுறாங்க. ஊட்டி வர்றவங்க போட் ஹவுஸ் தான் போகிறாங்க, கார்டன் தான் போகிறாங்க. அந்த நிலையை மாற்றி பரவலாக எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி இப்போ அந்த இடங்களெல்லாம் பார்வையிடுவதற்காக வர சொல்லியிருந்தேன். அவரும் பார்க்கட்டும். அப்புறம் நாங்கள் உட்காந்து டிபார்ட்மெண்ட்டில் பேசி ஒரு முடிவெடுத்து வளர்ச்சிகள் வந்து ஆளுகின்ற முதலமைச்சருடைய திராவிட மாடல் அரசு வந்து இந்த மற்ற எல்லா துறைகளையும் வளர்ச்சி பணி மேற்கொள்வதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே வளர்ந்துட்டு இருக்கு, நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. சுற்றுலாத்துறை அப்படி தான். போன வருஷம் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 28 கோடி பேர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த வருஷம் வந்து 32 கோடி பேர் அதிகரிக்கு. இப்போ 23, 24 அது 32 கோடியாக மாதிரி இருக்குது. இன்னும் அதிகமான ஆட்களை வந்து சுற்றுலா பயணிகளை இங்கே வர வைக்கிறதுக்காக இந்த பலதரப்பட்ட பிரிவுகளை பிரித்து மெடிக்கல் டூரிசம், இந்த இது வந்து இந்த மாதிரி சுற்றுலா, இந்த சாகச சுற்றுலாக்கள் போன்றதெல்லாம் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டுருக்கோம். அதெல்லாம் இப்போ செஞ்சிட்ருக்கோம். அதுக்காக தான் வந்திருக்காரு.
சார், மொத்தம் எத்தனை கோடியில மொத்தம் தமிழ்நாடு லெவலில் நடந்துச்சு?
என்னது பண்ணிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி அளவுக்கு இப்போ வேலை நடந்துருக்கு. அங்கங்கே வேலை, அதாவது சில இடத்துல நடந்துட்டுருக்கு, சில இடத்துல இந்த பணிகள் எல்லாம் மேற்கொள்ள இருக்கும். ஒரு 40 கோடிக்கு இந்த வருஷம் வந்து நடக்கும். அதை தொடர்ந்து வந்து மத்திய அரசினுடைய நிதியும் வந்து வந்துட்டுருக்கு. அங்கேருந்து ஒரு 170 கோடி கேட்டோம். இப்போ முதல் கட்டமாக வந்து அது இப்போ இந்த வருஷம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அங்கிருந்து ஆளுங்களை அனுப்பி வந்து அவங்க நம்ம L&T மூலயமா வந்து எந்தெந்த இடத்துல டெவலப் பண்ண சரியாக வரும்னு சொல்லி அதை பார்த்துட்ருக்காங்க. அது முதல் தீர்மானம் பண்ணிட்டு பண்ணுறது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.